வணக்கம். தமிழ் மேடைகளில் போய் பேசுகிற போது எனக்கு சில இடத்துல சுதந்திரம் கிடைக்கும், சில இடத்துல முழு சுதந்திரம் கிடைக்காது. எப்படின்னா, அவங்க ஒரு தலைப்பு கொடுப்பாங்க, இந்த தலைப்புக்குள்ளே பேசணும் அப்படிங்கிற முதல் நிர்பந்தம் வரும். புடவை தலைப்பு பெண்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அவ்வளவு பேச்சு தலைப்பு பேச்சாளருக்கு முக்கியம். இப்போ ரெண்டு பேரும் அதை மதிக்கிறது இல்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் தலைப்பு என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ அதுக்குள்ளே பேசணும் அப்படிங்கிற ஒரு நியாய உணர்வு இது ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டு, எதிரில் வந்திருக்கிற ஆடியன்ஸ். இப்போ இந்த யூடியூப்பில் எங்களோட பார்த்துட்டு சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த எங்கேயோ எடுத்த பேச்சுக்களெல்லாம் பார்த்துட்டு என்ன இவ்வளோ லைட்டாக பேசுகிறாரு இவர் அப்படிம்பாங்க. இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக டீ குடித்தவங்க, ஆனால் நான் ரொம்ப லைட்டாக பேசுகிறேன்னா ரொம்ப லைட்டாக பேசுகிறாரு அப்படிம்பாங்க. எதிரில் எனக்கு ஆடியன்ஸ் எல்கேஜி பசங்க வந்து உட்காந்தா என்ன பண்ணுவீங்க? நான் எந்த இடத்துக்கு போகிறேனோ ஒரு விழாவில் எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் வந்திருக்கிறாங்கங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். எதிரில் இருக்கிறவர்களுடைய மனம் கொள்ளும்படியாக அவங்களுக்கு புரியக்கூடிய உதாரணங்கள், அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சில பேச்சு அமையும். அப்போ வெளியில் பேசுகிற போது எனக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த சபை, அங்கே இருக்கிறவங்களுடைய வயது, அவங்களுடைய கல்வி தகுதி, அவங்களுடைய விருப்பு வெறுப்பு, அப்புறம் கொடுக்கப்பட்ட தலைப்பு. சில ஆர்கனைசர்ஸ் வந்து சில விஷயங்களை பேசுனா முகம் ரொம்ப வாடுவாங்க, அதை சொன்னால் விரும்ப மாட்டாங்க. அப்போ நாசுக்கா நம்ம அதுக்காக பொய் சொல்ல முடியாது, அதை நாசுக்காக மறைக்க வேண்டியிருக்கும். அதனால் வெளியில் எனக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். மனசுக்கு பட்டதை நான் சொல்லணும் அப்படின்னா இப்போ எனக்கு இந்த ஊடகம் ரொம்ப துணையாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கன்னா, இப்போ குற்றாலம் போயிருந்தேன். குற்றாலத்தில் அந்த மலையை பார்த்தபோது அந்த மலையில் ஒரு வண்டோட ரீங்காரம் கேட்கும். தனியாக ஒரு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ரீங்காரம் பர்ஃபெக்டாக கேட்கும். அந்த காட்சி, அந்த கம்பீரமான குற்றால மலை, அந்த அருவி, அது விழற ஒரு சத்தம், இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு என்னுடைய பள்ளிக்கூடத்து காலத்துக்கு போயிட்டேன். இந்த பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு குற்றால குறவஞ்சி பாடம். அதில் வந்து குற்றால அருவி எப்படி கொட்டும், குற்றாலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சில பாட்டு சின்ன வயசில் படித்தது, அதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வர ஆரம்பிச்சிருது. முழங்கு திரை புனலருவி கழங்கன முத்தாடும், முற்றமெங்கும் பறந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும், கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம் பாடி நடிப்போம், கிம்பூரியின் கொம்பொடித்து வெம்பு திணை இடிப்போம். யார் ஒரு குறவஞ்சியில் ஒரு குறப்பெண் பாடுவதாக எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் வந்த பாடம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இந்த மாதிரி கவிதைகளை எல்லாம் இன்னைக்கு ரசிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருக்கா? கவிதை அப்படின்னாலே சினிமாவில் வந்த பாட்டு மட்டும்தான் நம்ம ஜனங்களுக்கு தெரியுது. சினிமா மட்டும்தான் இலக்கியமா? சினிமா தாண்டி ஒரு காலத்தில் எத்தனை புலவன் எத்தனை ஆயிரம் பாட்டு இந்த தமிழில் எழுதி குவிச்சிருக்கிறாங்க. சங்க இலக்கியங்கள், முத்தொள்ளாயிரம், நளவெண்பா, அதன் பிறகு வந்த காவியங்களை விடுங்க, ஏன்னா ரிலீஜியஸ் காவியங்கள் கொஞ்சம் பாப்புலர் ஆயிடுச்சு. அதை தவிர தமிழில் எத்தனை விதமான பாடல் இருக்குது. முத்துள்ளாயிரத்தில் ஒரு பாடல், அது மாதிரி ஒரு பாடல் இனிமேல் கிடைக்குமா நமக்கு? இதெல்லாம் ஏன் படிக்க மாட்டேங்கிறோம், ஏன் ரசிக்க மாட்டேங்கிறோம்? இப்போ நான் ஒரு சிக்கலான விஷயம் சொல்ல போகிறேன். தமிழில் எனக்கு எப்படி ஆர்வம் வந்தது அப்படின்னு கேட்டால் ஒரே காரணம், எனக்கு வாய்த்த தமிழ் ஆசிரியர். வகுப்பில் ஒரு பாட்டு நடத்தும் போது அந்த பாட்டை ஒலியோடு நயத்தோடு அழகாக சொல்லும்போது, அடா என்ன அழகாக இருக்குது இந்த பாட்டு, என்ன அழகாக இருக்குது அப்படின்னு அந்த பாட்டு மேலே ஒரு ஆர்வம் வந்தது. இப்போ மீண்டும் அது தமிழ் இனத்துக்கு வருவது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் தெரியுங்களா? போகிறோம், சம்பாதிக்கிறோம், ஓடுறோம், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், மன இறுக்கம், இப்படி வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் நீங்கள் எப்படி வெளியே வர போகிறீங்க? ஐன்ஸ்டீன் அவ்வளோ பெரிய விஞ்ஞானி, நீங்கள் எப்படி அமைதியாக இருக்க முடியுதுன்னு கேட்டாங்க. வயலின் வாசிப்பேன்னார். கலாம் அவ்வளோ பெரிய அணு விஞ்ஞானி, அவர் எவ்வளவோ வேலையிலையும் டென்ஷன்லையும் இருக்கிறவர். எப்போவாவது அவருக்கு மூடு சரியில்லைன்னா வீணை வாசிக்கிறதுக்கு உட்காந்துருவார். இப்போ ஏதாவது ஒரு வகையான உயர்ந்த பொழுதுபோக்கு நமக்கு இருக்கணும். மனசை லேசாக ஆக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஈடுபாடு நமக்கு இருக்கணும். இசையில், ஓவியத்தில், பாடலில், கவிதையில், அது மாதிரி ஏதாவது ஒன்றில் இருக்கணும். இந்த இளம் வயதில் படித்த கவிதைகளை எல்லாம் நினைவு கூறுகிற போது நம்முடைய மனம் வந்து ரொம்ப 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 மென்மையாயிடும். மன அழுத்தம், மன இறுக்கம் அதெல்லாம் குறைஞ்சி போயிடும். இப்போ அந்த பாட்டை நான் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இப்போ ஒலி எவ்வளோ அழகா இருக்கு. இதோட அர்த்தத்தை சொல்லட்டுமா? வானரங்கள், குரங்கு, இந்த உலகத்திலேயே எப்போ பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கிற ஒரு மனசுக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணக்கூடியது யானை ஒன்று, குரங்கு ஒன்று. யானை மெதுவாக அசைகிறதால சந்தோஷம், குரங்கு வேகமாக அசைகிறதால சந்தோஷம். டபக்கு டபக்குன்னு ஏதாவது ஒரு காரியம் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கும் குரங்கு, பார்க்க நல்லா இருக்கும். யானை நிதானமாக ஒரு காரியம் பண்ணும், கம்பீரமாக பார்க்கறதுக்கு ஒரு அழகு இருக்கும். அது குறும்புத்தனம், இது கம்பீரம். இதெல்லாம் இயற்கையினுடைய மிகப்பெரிய அழகு. அந்த குற்றாலத்தை பார்த்துட்டு அந்த குரங்கு பண்ணுற சேட்டையை சொல்றாரு அந்த புலவர். குரங்கு என்ன பண்ணுதான், கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும்னார். மந்தினா பெண் குரங்கு. தமிழ் இவ்வளோ அழகான மொழி பாருங்க, ஒன்னொன்னுக்கு ஒரு பேர் இருக்கு. மந்தி அப்படின்னா பெண் குரங்கு. வானரம்னு பொதுவாக சொன்னா ஆண் குரங்கு. ஆண் குரங்கு அதுவே சரிக்கட்டுது. அதாவது ஒவ்வொரு ஆம்பளையும் மனைவியை சரிக்கட்டா தான் வாழ முடியும்னு பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறான் பாருங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், எல்லாம் கொஞ்சி கொண்டு இருக்கிறது. மந்தி சிந்து கனிகளுக்கு, இந்த பழத்தை பறித்து அது பெண் குரங்குக்கு தூக்கி போடுது. பெண் குரங்கு என்ன பண்ணுதான், மேலேருந்து அதை கீழே விட்டுடுது. அப்படி விடுற அந்த பழம் இருக்கு, அதுக்கு வான்கவிகள் கெஞ்சும். அங்க இருக்கிற பெரிய பெரியவங்களாம் அந்த பழம் கீழே விழாதா, நான் அதை சாப்பிட மாட்டோமா அப்படின்னு பல பேர் காத்திருந்து அந்த பழத்தை பிடிச்சிக்கிறாங்க. இந்த கவிதையை நிறுத்திடுவோம். ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ரசிகமணி டிகேசி அப்படின்னு ஒரு நல்ல சிந்தனையாளர் தமிழ்நாட்டில் வாழ்ந்தார். அவர் பேரெல்லாம் பல பேருக்கு தெரியல. ரசிகமணி டிகேசி அவர் சொன்னார், ஒரு தடவை அவருடைய தோட்டத்துக்கு ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு போகிறார். குற்றாலத்திலே வாழ்ந்தவர் அவர். தென்னை மரத்தில் அந்த இளநீர்லாம் கொலை கொலையாக நிற்கிது. தோட்டக்காரனை கூப்பிட்டு, பா இளநீர் பறி, நாலு பேர் வந்திருக்கிறாங்க, ஒரு கொலை நல்ல கொலையாக வெட்டி போடு, எல்லாரும் சாப்பிடணும், இளநீர் பறி அப்படின்னார். அவர் கேட்டான், எந்த மரத்து இளநீர் போடட்டுங்கய்யா, எது நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த அர்த்தத்தில் கேட்குறான். ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு அவர் இப்படியே பார்த்தார். கூட்டம் கூட்டமாக குரங்குகள் வந்து, இந்த குரங்கு என்ன பண்ணும், அந்த தென்னை இளநியை புரட்டி புரட்டி பார்க்கும். டிகேசியுடைய வசனம் பாருங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஃபைல் புரட்டுற மாதிரி புரட்டுமா அந்த இளநியை. அந்த அந்த குரங்கு இப்படி திருப்பி திருப்பி பார்க்குமா. இளநியை மேலே பார்த்தா உள்ள தண்ணீர் இருக்கிறத பற்றி எப்படி தெரியும்? நமக்கு தெரியாது, குரங்குக்கு தெரியும். அதான் படைப்போட அழகு. அந்த இளநியை அப்படி புரட்டி புரட்டி பார்த்து வெடுக்குன்னு ஒன்று பிடுங்கும், அதை கடிச்சு இளநீரை குடிக்கும். டிகேசி சொல்கிறாரு, ஒரு காயை அதை பிடுங்கி குடித்த உடனே அந்த கொலையை வெட்டிட்டு வான்றார். ஏன்? அதுக்கு நிகரான இளநீர் வேற எதுவுமே இருக்காது. அதில் இருக்கிற சுவை பாருங்க, உள்ளுக்கு இருக்கிற இளநீர் எப்படி இருக்குங்கிறது மனுஷனால் கண்டுபிடிக்க முடியாது, ஒரு குரங்கால கண்டுபிடிக்க முடியும். குரங்கு எடுக்கிற பழம், குரங்கு சாப்பிட்ற இந்த இளநீர் சுவையாக இருக்கும், அதுக்கு எல்லாரும் காத்திருப்பாங்க. டிகேசி பின்னால இதை விளக்குறார். மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர். காணவர்னா காட்டில் வேட்டையாடுறவங்க. அவங்க மலை அவ்வளோ ஒசரமாக இருக்கான், தேவர்களோட ஸ்ட்ரைட்டாக பேசுகிறாங்களாம். என்ன கற்பனை, என்ன இமேஜினேஷன். மலை உச்சி, அங்கே நிற்கிற வேடுவர்கள் மேலே இருக்கிற வானவர்களோட பேசுகிறாங்களாம். காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பார், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பார். சித்தர்கள்லாம் உட்காந்து தவம் பண்ணுறாங்க, மூலிகைகளை எடுத்து சாப்பிட்றாங்க, அந்த நல்ல மூலிகைகளை அவங்களே உண்டு பண்ணுறாங்க. கமன சித்தர். காய சித்தினா உடம்ப அப்படியே நிலை நிறுத்துவது, காயத்தை சித்தி பெற செய்வது. காய சித்தி விளைப்பார். தேனருவி திரையழும்பி வானின் வழி ஒழுகும். அந்த குற்றால மழை தண்ணி அப்படி போய் வானத்துக்கு போய் மேலேந்து கீழே வருதான். தேனருவி திரையழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கொன்னே போட்டான் புலவர். இந்த தண்ணி மேலே போறதால சூரியனுக்கு கால் வழுக்குதான். அந்த சூரியனுடைய தேர் ஓட்டிக்கிட்டு போகும்போது குதிரைக்கு கால் ஒழுக்குதான், அந்த தேர் ஒழுக்குதான், அவங்கெல்லாம் வழுக்கி வழுக்கி விழுறாங்களாம். தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூனல் இளம் பிறை முடித்த நிலவுக்கு ஒரு வார்த்தை கொண்டான் பாருங்க, கூனல் இளம் பிறை. அது கூனி இருக்கு. கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையங்கள் மலையே.
அதாவது அது வளைந்திருக்கிற அந்த பிறைநிலா கூனல். ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்க்கறதுக்கு கிரீஷ் சந்திரகோஷ் வரார். அவர் பேர் சொன்ன உடனே அவர் பக்கிங் சந்தர் பக்கிங் சந்தர் வரார். பக்கிங் சந்தர் வந்த உடனே பக்கிங் சந்தர் ஆ வளைஞ்ச நிலா, அதுக்கு அர்த்தம். ராமகிருஷ்ணர் ஒரு கேள்வி கேட்டார், நிலா எப்படி வளைஞ்சது? உங்க இங்கிலீஷ்காரன் எட்டி உதைச்சு அவன் பூட்ஸில் நிலா வளைஞ்சிருச்சான்னு கேட்டார். இந்தியா அடிமையாக இருந்த காலம். பக்கிங் சந்திரை பார்த்து கேட்குறாரு, பிரிட்டிஷ்காரன் எட்டி உதைச்சதால உன் நிலா வளைஞ்சிருச்சா? எவ்வளோ பெரிய கேள்வி. ஆஹா, நம்ம அடிமையாக இருக்கிறோம், பிரிட்டிஷ்காரன் நம்ம பூட்ஸ் காலால் நம்மளை உதைக்கிறான்னு பக்கிங் சந்தர் தான் பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுட்டார். பிறகுதான் அவர் ஆனந்த மடம் எழுதினார். அவர் பாடிய வந்தே மாதரம் என்ற பாடல் இந்தியாவில் மிகப்பெரிய புரட்சி நெருப்பை உண்டு பண்ணியது. எல்லாம் ராமகிருஷ்ணர் கேட்ட ஒரே கேள்வி, உனக்கு பக்கிங் சந்தர்னு பேர் வச்சிருக்காங்களே, பூட்ஸ் காலால் இங்கிலீஷ்காரன் உதைச்சு நிலா வளைஞ்சுதா? அந்த ஒரு கேள்வி எவ்வளோ பெரிய கேள்வி பாருங்க. இந்த கூனல்னு உடனே எனக்கு அது ஞாபகம் வந்தது. கூனல் இளம் பெறை முடித்த வேணி அலங்காரர் குற்றாலத்தின் திரிகூட மலையங்கள் மலையே. சாம்பிளுக்கு ஒரு பாட்டு சொன்னேன். இது மாதிரி எவ்வளோ பாட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த குற்றால குறவஞ்சியில் திரிகூட ராசப்ப கவிராயர்னு ஒரு புலவர், அந்த மலை அந்த அழகு எல்லாத்தையும் கற்பனை பண்ணி அனுபவித்து உயிரினங்களுடைய சேட்டைகளை சொல்லி அந்த மலையினுடைய மூலிகை தன்மையை சொல்லி, எனக்கு என்னமோ இந்த பாட்டை படிக்கும்போதே ரீங்காரம் கேட்குது, மூலிகை மனம் வருது, அந்த தமிழோட சுவை தெரியுது. இதை எப்படி காப்பாற்றுறது தெரியுமா? தமிழாசிரியர்கள் வகுப்பில் இது மாதிரி ரசித்து பாடம் நடத்தினா பிள்ளைங்களுக்கு தமிழ் மேலே ஒரு ஆசை வரும். தமிழ் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகப்படும். இதை தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கிட்டு தமிழாசிரியர்கள் பாடம் நடத்துங்க.